தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் முன்னாள் தெலங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருக்கும் இடையில் இருந்த மோதல் முற்று பெற்றிருக்கிறதா, அவர்களுக்கு இடையில் இருந்த உரசலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜனை அவருடைய வீட்டிற்கே சென்று நேரில் பார்த்திருக்கிறார். ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்திருக்கிறார். பதிலுக்கு தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலைக்கு சால்வை அணிவித்து அவர் எழுதிய வாய்ஸ் ஃபார் ஆல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்திருக்கிறார். ரெண்டு பேரும் அவங்களோட அபிஷியல் எக்ஸ் தள பக்கத்துல அந்த புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அந்த புகைப்படத்தை பகிர்ந்து, இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா தமிழிசை அவர்களை இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்ததுல பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா திருமதி தமிழிசை அவர்கள் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த புகைப்படத்தை போட்டு பதிவிடுறாரு. அதை டேக் பண்ணி தமிழிசை சவுந்தரராஜனும் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அன்பு தம்பி அண்ணாமலையை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த உரசல் முடிவுக்கு வந்திருக்கிறது இந்த சந்திப்பின் வாயிலாக அப்படின்னு சொல்றாங்க. இது எங்கிருந்து சரியாக தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் நேரத்திலேயே பரப்புரை நேரத்திலேயே இந்த பிரச்சனை தொடங்கியதாக சொல்லப்பட்டது. அது வெறும் உள்ள கட்சிக்கு உள்ள மட்டும்தான் அந்த உரசல் முட்டல் மோதல்கள் இருந்ததா சொல்லப்பட்டது. ஆனா அது அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர தொடங்கியது. பரப்புரை முடிந்து, குறிப்பா தமிழ்நாட்டுல மக்களவை தேர்தல் முதற்கட்டமா வாக்குப்பதிவு நடைபெற்றது. அது நடந்து முடிந்ததிலிருந்தே இது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கியது. தேர்தல் முடிவுகள் வந்த நேரத்தில் அது இன்னும் கடுமையாக வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் SP Velumani ஒரு கருத்தை சொல்றார். இந்த கூட்டணி, அதாவது ஏற்கனவே இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக கூட்டணி தொடர்ந்திருந்தா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 35 இடங்களை வென்றிருக்கலாம், திமுகவினுடைய வெற்றி சாத்தியமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அதை வழிமொழிகிறார் தமிழிசை சவுந்தரராஜன். வேலுமணி சொன்னதுல தவறு இல்லை, அவர் சொன்னது உண்மையான கருத்து தான். மாற்று கட்சியோ அல்லது வேற யாரு சொன்னாலும் உண்மையான கருத்தை நம்ம புறந்தள்ளிட்டு போயிடணும்னு ஒன்றும் தேவையில்லை. அந்த அடிப்படையில வேலுமணி சொன்ன கருத்தை நான் வரவேற்கிறேன். கூட்டணி தொடர்ந்திருந்தால் நிச்சயம் அந்த இடங்களை வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாளிதழினுடைய வலையொலிக்கு தமிழிசை அளித்த நேர்காணல் தான் கிட்டத்தட்ட பெரும் சர்ச்சைகளுக்கு வித்திட்ட ஒரு நேர்காணல் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேர்காணல்ல தான் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இருந்தபோது எப்படி இந்த பாஜகவினுடைய தமிழ்நாட்டில் அதனுடைய வளர்ச்சி, கட்டுமானம் அதெல்லாம் எப்படி இருந்தது, அண்ணாமலை எல்முருகன் தலைவராக இருந்தபோது எப்படி இருந்தது, இப்போ அண்ணாமலை இருக்கிற போது எப்படி இருக்கு அப்படின்னு அந்த ஒவ்வொரு டென்யூர் பத்தியும் ஒரு எலாபரேஷன் கொடுக்குறாங்க தமிழிசை. அதுல இப்போ மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு கட்சியில சமூக விரோத செயல் செய்யக்கூடியவர்கள் அல்லது குற்ற பின்னணி கொண்டவர்கள் கட்சியில அதிகமாக இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி அப்படின்னு வரும்போது அதுல தேர்தல் வியூகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த வியூகத்தை இன்னும் சரியான முறையில் கடைபிடித்திருந்தால் தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் ஸ்டேச்சரை சரியான முறையில கட்சி தலைமைக்கு சொல்லி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் வெற்றியை நம்மால பெற்றிருக்க முடியும். சோ அந்த வியூகத்தை கணிக்கிறதுல எங்கேயோ ஒரு தவறு ஏற்பட்டுடுதா, ஒரு பின்னடைவு ஏற்பட்டுடுதா நான் கருதுறேன் அப்படிங்கிற சில கருத்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. அதே போன்று பாஜகவுல யார் யாரெல்லாம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுல தான் தலைவராக இருந்தபோது ஒரு யார்ட்ஸ்டிக் ஒண்ணு வச்சிருந்தேன், அதெல்லாம் இப்போ மீறப்பட்டுருச்சு, யார் வேண்டுமானாலும் கட்சியில சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களை அந்த நேர்காணல்ல தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு annamalai மேல தனிப்பட்ட முறையில எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. நான் ஒரு மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார், ஒரு தம்பியாக இருக்கிறார், அவருக்கு வயது குறைவு, இளம் தலைவர், அவருடைய அந்த உத்வேகம், அவருடைய அந்த வேகம், ஸ்பீட் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுறதா இருக்குது, கட்சியை வளர்க்கறதுக்கு தேவைப்படுற ஒன்றா இருக்கு அப்படின்னு சில பாசிட்டிவ் பாயிண்ட்ஸையும் கூட தமிழிசை சொல்லியிருந்தாங்க. சோ இப்படியான சூழல்ல மாநில தலைவர் annamalai அவருக்காக செயல்படக்கூடிய அந்த வார் ரூம்ல இருந்து தொடர்ச்சியாக தமிழிசைக்கு எதிரான கருத்துக்களை பாஜகவிலிருந்தே, தமிழ்நாடு பாஜகவிலிருந்தே அவருக்கு எதிரான கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தது. அது உண்மையாகவும் கூட சில தகவல்களை நம்ம பார்க்க நேர்ந்தது. ஒரு செய்தியாளர் சந்திப்புல தமிழிசையும் கூட சொன்னாங்க, எதிர்கட்சியை சார்ந்த இணையதளவாசிகள் இந்த மாதிரி என் மேல நிறைய கருத்து முரண்களை வைக்கிறீங்க, நிறைய விமர்சனங்களை வைக்கிறீங்க, ஏன் உட்கட்சியை சேர்ந்த இணையவாசிகளே வந்து அந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க வந்து பகிர்றீங்க, வைக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் நான் வந்து எச்சரிக்கையா சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு சில கருத்துக்களையும் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முட்டல் மோதல்கள் போயிட்டு இருக்கின்ற நேரத்துல தான் டெல்லியில பதவியேற்பு நடக்குது. annamalai அங்க போறாரு. annamalai டெல்லி சென்று கோவை விமான நிலையத்துக்கு வரும்போது வழக்கமா விமான நிலையத்துல annamalai செய்தியாளர்களை சந்திப்பாரு. ஆனா கோவை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திக்கல. மாறா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே என் வாழ்நாளில் நான் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டேன். ஒரு பிரஸ் மீட் நடந்தா அது அபிஷியலா எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஆபீஸ்ல, BJPயினுடைய ஆபீஸ்ல மட்டும்தான் நடக்கும், அது கோயம்புத்தூரோ சென்னையோ BJP ஆபீஸ்ல மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறார். அதே போன்று அதனை தொடர்ந்து விஜயவாடாவில ஆந்திர முதலமைச்சரினுடைய பதவியேற்பு விழா நடக்குது. பிரதமர், உள்துறை அமைச்சர் எல்லாரும் வராங்க. தமிழ்நாட்டிலிருந்து மாநில தலைவர் Annamalaiக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டது. ஆனா annamalai போகல. மாறா தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்கிறாங்க. அப்போ மேடையில போய் ஒவ்வொருத்தருக்கா தமிழிசை வணக்கம் சொல்லிட்டே போகும்போது வணக்கம் சொல்லிட்டு கடந்து போன தமிழிசையை அமித்ஷா கூப்பிட்டு கண்டிக்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்றார். No no don't do that அப்படின்ற மாதிரியான சில வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்தினார். கையை உயர்த்தி அவர் கண்டித்த அந்த காட்சிகள் என்பது வைரலாக மாறியது. அண்ணாமலை தமிழிசை விவகாரத்துல தான் அண்ணாமலைக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் தமிழிசையை அமித்ஷா கண்டித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. விஜயவாடாவிலிருந்து சென்னை திரும்புகிறார் தமிழிசை. விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திக்கல, ஆல் ஓகே அப்படின்னு கேட்கும்போது தம்ஸ்அப்பை மட்டும் காட்டிட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 2 நாளா நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டே இருக்கு. இப்படி சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லியிருக்கலாம், இப்படித்தான் கண்டிச்சிருக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது தமிழிசை தாமாக முன் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இல்ல, தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமே அடுத்த கட்டமாக கட்சியை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ரொம்ப வேகமா முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தமிழிசை கொடுக்குறாங்க. அந்த விளக்கத்துக்கு பிறகாகத்தான் இந்த சந்திப்பு நடக்குது. சோ இந்த சந்திப்பின் மூலமாக கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கிறது. ரெண்டு பேருக்கும் கட்சிக்குள்ளாக நிகழ்ந்த அந்த பூசல் என்பது முடிவுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இதனை தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகாக மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். சென்னையில ஒரு ரயில்வே பணிகளுக்கான தொடக்க விழாவுக்கு வருகிறார். அதற்குள்ளாக இந்த பூசல் முடியணும் அப்படிங்கிற அடிப்படையில அடுத்ததாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். சோ இது எல்லாத்துக்குமாக கட்சியை தயார் நிலையில வைத்திருக்க வேண்டும். இந்த உட்கட்சி பூசல் அப்படியே தொடர்ந்துகிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில இந்த பூசல் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது.